Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம ஒரு ஒன் பிஹெச்கே வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சென்டில் வந்து ஒன் பிஹெச்கே வந்து பிளான் பார்க்க போகிறோம். ஸோ இது ஃபேஸிங் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். இதோட லேண்ட் டைமென்ஷன் பார்த்திங்க அப்படின்னா பதினெட்டு அடிக்கு இருபத்தஞ்சு அடி தான் இருக்குது. ஸோ இதுலேயே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு ஒன் பிஹெச்கே வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன் பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு வந்து நமக்கு பதினெட்டு அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் வந்து நமக்கு இருபத்தஞ்சு அடி இருக்குது. ஸோ இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து நம்ம இதை வந்து பில்டிங் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோர் பார்த்திங்க அப்படின்னா மெயின் கேட் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ மெயின் டோர் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இதுதான் வந்து நமக்கு வந்து மெயின் டோராக வந்து வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஸ்டேர் கேஸ் வழியாக மெயின் டோரில் உள்ளே வந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். Hall or living. So ஹாலோட சைஸு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பதினாறு அடி ஆறு இன்ச்சுக்கு ஒம்பது அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம நமக்கு ஸ்டேர் கேஸ் வந்து எந்த இடத்துல பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஸ்டேர் கேஸ் பார்த்திங்க அப்படின்னா ஸ்டேஜ் ஸ்டேர் கேஸாக வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக மேலே ஏறி மேலே போகிற மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஹால் அப்புறம் வந்து நமக்கு ஒரு சின்ன ஃபோயர் இருக்குது. இந்த ஃபோயர்லேருந்து வந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து காமன் டாய்லெட் தான். ஸோ நமக்கு வந்து இடம் கம்மியாக இருக்கனால வந்து காமன் டாய்லெட் தான் வந்து ப்ரொவைட் பண்ண முடியும். ஸோ காமன் டாய்லெட்டோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆறு அடி ஆறு இன்ச்சுக்கு நாலு அடி மூணு இன்ச்சு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு டோர் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரே பெட்ரூம் தான் இருக்கனால இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஸோ பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒம்பது அடி ஒம்பது இன்ச்சுக்கு ஒம்பது அடி அப்படிங்கிற சைஸில் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு கிச்சன் கொடுத்துருக்கோம். ஸோ கிச்சன் வந்து ஓப்பன் கிச்சனாக தான் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிச்சனோட சைஸு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஆறு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் கொடுத்துருக்கோம். அதை ஒட்டியே வந்து யூட்டிலிட்டி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வாஷிங்க்கு இதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி யூட்டிலிட்டி வந்து கொடுத்துருக்கோம். இந்த யூட்டிலிட்டியோட சைஸ் வந்து ஆறு அடிக்கு மூணு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து நடுவில் ஒரு சின்ன வால் மட்டும்தான் வந்து டிவைட் பண்ணியிருக்கு. ஸோ இது கிச்சனையும் யூட்டிலிட்டியும் வந்து செப்பரேட் பண்ணுறதுக்கு. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இடம் வந்து ரொம்ப சின்ன இடம், வெறும் நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் தான். அதுலேயே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த ஒன் பிஹெச்கே பிளான் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நமக்கு விண்டோ வந்து இந்த சைடு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த சைடும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டுக்கு இந்த இடத்துல வந்து வெண்டிலேட்டரும், பெட்ரூமுக்கு வந்து இங்கே வந்து ஒரு விண்டோவும், இந்த சைடு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ யூட்டிலிட்டிக்கு இது கிச்சனுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி இங்கே வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு வந்து நம்ம ஒரு சின்ன விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஏன்னா வந்து இங்கே சமைக்கிறது எல்லாமே வந்து வெளியில் போகணும் அப்படிங்கிறனால இந்த அளவுக்கு வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு சென்ட் தான், நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் தான். ஸோ பதினெட்டுக்கு இருபத்தஞ்சு, அகலம் குறைவாக நீளம் அதிகமாக உள்ள சைட்டில் ஒன் பிஹெச்கே ஈஸ்ட் ஃபேஸிங் வந்து பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.